கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. பதினைந்து ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை, புதிய நாள், புதிய காலை வேளைக்காய் கர்த்தரை நன்றியோடு துதிக்கிறேன், ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை ஆதியாகமம் இருபத்தி ஆறாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாம் வசனம். நாம் தேசத்தில் பலுகும்படிக்கு இப்பொழுது கர்த்தர் நமக்கு இடம் உண்டாக்கினார் என்று சொல்லி அதற்கு ரெஹபோத் என்று பெயரிட்டான். He named it Rehoboth, saying, "Now the Lord has given us room and we will flourish in this land." கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இந்த வார்த்தைகளை குறித்து ஒரு சில நிமிடங்கள் தியானித்து இந்த நாளையும் நம்மையும் கர்த்தருடைய கரத்தில் ஒப்பு கொடுப்போம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நம்முடைய முற்பிதாவாகிய ஈசாக்கு அவர்தான் இந்த வார்த்தைகளை அவர் சொல்லுகிறார். அதை சொல்லுவதற்கான காரணம் என்னவென்று சொன்னால், கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படட்டும். இது தன்னுடைய தகப்பனாகிய ஆபிரகாமின் நாட்களில் தோண்டப்பட்ட கிணறு. இதனுடைய தம்ப்நெயிலில் கூட யாக்கோபு வெட்டின கிணறு, கிணற்றினுடைய தண்ணீர் அங்கே இருக்கிறதை குறித்ததான ஒரு இமேஜ் தான் நாங்கள் அதில் வச்சிருக்கிறோம். அது யாக்கோபு தோண்டின கிணறு, ஒரு துறவு தான் அது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். அவனுடைய தகப்பனாகிய ஆபிரகாமின் நாட்களில் இந்த துறவையெல்லாம் வெட்டினார். ஆபிரகாம் மரித்ததற்கு பின்பதாக பெலிஸ்தியர்கள் என்ன செய்கிறார்கள்? ஆபிரகாமினுடைய ஆசீர்வாதமாய் காணப்படுகிற இந்த நீரூற்றுகளை எல்லாம் அவர்கள் தூர்த்து போடுகிறார்கள். மண்ணை போட்டு, கற்களை போட்டு, அதில் தண்ணீர் துறக்காதபடிக்கு அதெல்லாவற்றையும் தூர்த்து போடுகிறார்கள். ஆனால் இந்த ஈசாக்கு என்ன செய்கிறார் என்று சொன்னால், பெலிஸ்தர்கள் தூர்த்து போட்டதான அந்த துறவையெல்லாம் தோண்டி அவனுடைய தகப்பன் ஆபிரகாம் அவைகளுக்கு இட்டிருந்த பெயர்களின்படியே அவைகளுக்கு பெயரிட நினைக்கிறான். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஈசாக்குடைய வேலைக்காரர் பள்ளத்தாக்கில வெட்டி அங்கே சுரக்கும் நீரூற்றை கண்டார்கள். அந்த சுனை நீர், ஊற்று நீர் என்று சொல்லுகிறோம் அல்லவா, அந்த சுனை நீர் அந்த இடத்துல உண்டாகிறதை பார்க்கிறார்கள். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இப்போ வெட்டின உடனே அந்த இடத்துல இருக்க மக்கள்லாம் வந்து ஈசாக்கிட்ட வாக்குவாதம் பண்ணுகிறார்கள். என்ன பண்ணுகிறார்கள்? இந்த துறவு வந்து எங்களோடது, இது நாங்கள் வெட்டினது என்று சொல்லி அந்த கேராரூர் அந்த இடத்துல இருக்கிறதான மேய்ப்பர்கள்லாம் வந்து ஈசா கிட்ட வாக்குவாதம் பண்ணுகிறார்கள். ஓகே, என்னடா இது, இவங்க வாக்குவாதம் பண்ணுகிறார்களே என்று சொல்லி ஈசாக்கு அந்த இடத்துக்கு ஏசேக்கு அப்படின்னு சொல்லி ஒரு பேர் வைக்கிறார். ஏசேக்குனால என்ன அர்த்தம் அப்படின்னு சொன்னால் வாக்குவாதம் அப்படின்னு அர்த்தம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இப்பொழுது வாக்குவாதம் பண்ணுகிற இடத்தை விட்டுட்டான், அந்த ஏசேக்கை விட்டுட்டான். அதில் ஒரு நீரூற்று இருக்குது, அந்த நீரூற்றை விட்டுட்டான். ரெண்டாவது இன்னொரு துறவை போய் வெட்டினோடனே அங்கேயும் அந்த பெலிஸ்தர்கள், அந்த கேராரூர் மேய்ப்பர்கள் வந்து அங்கேயும் வந்து என்ன செய்கிறாங்க, இவங்கள்ட்ட வாக்குவாதம் பண்ணுகிறார்கள். உடனே ரெண்டாவது இப்படி பிரச்சனையாக இருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துக்கு சித்னா அப்படின்னு சொல்லி பேர் எடுக்கிறான். மூன்றாவது வேறு துறவை வெட்டினோடனே கர்த்தர் அந்த இடத்துலையும் ஊற்று கண்கள், அந்த சுனை நீர் அந்த இடத்துல வருகிறது. இப்பொழுது அவர்கள் வந்து இவனோடு கூட வாக்குவாதம் பண்ண வரவில்லை. அந்த இடத்துல ஒரு சமாதானம் உண்டாகிறது. இப்பொழுது அந்த இடத்துக்கு பெயர் வைக்கிறார் ரெஹபோத். ரெஹபோத் என்று சொன்னால் ஆண்டவர் தேசத்துல பலுகும்படிக்கு நமக்கு கர்த்தர் இடம் வைத்திருக்கிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். அருமையான தேவனுடைய ஜனமே, இந்த புதிய நாள் காலவேளையிலே உங்களை பார்த்து நான் சொல்லுகிறேன், ஒருவேளை உங்களுடைய பெருக்கத்தை, உங்களுடைய வளர்ச்சியை, உங்களுடைய உயர்வை, உங்களுடைய மேன்மை, உங்களுடைய புகழ்ச்சியில் கண்டு போட்டியினால், பொறாமையினால், வாதினால், வஞ்சகத்தினால், சூதினால், தந்திரத்தினால் பல இடைஞ்சல், பல குடைச்சல், பல மன உளைச்சல், பல வாக்குவாதங்களை உங்களுக்கு விரோதமாய் செய்து உங்களை வேதனைப்படுத்தி கொண்டிருக்கிறார்களா? அப்படி வேதனைப்படுத்துகிற ஏசேக்கின் அனுபவம் உங்களுக்கு இருக்கிறதா? அப்படி வேதனைப்படுத்துகிற சித்தனாவின் அனுபவம் உங்களுடைய வாழ்க்கையில காணப்படுகிறதா? இன்றைக்கு இந்த புதிய நாள் காலவெளியிலே உங்களுக்கு ரெஹபோத் உண்டாவதாக. அதாவது உங்கள் நீங்கள் பலுகி பெருகுகிறதான ஒரு ஆசீர்வாதம் உங்களுக்கு உண்டாவதாக. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நீங்கள் எதையெல்லாம் செய்கிறீர்களோ அதெல்லாவற்றையும் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் மிகுதியும் ஆசீர்வதித்து பெருக செய்வாராக. ஒருவேளை இன்றைக்கு வரைக்கும் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், இந்த பதினாலாம் தேதி வரைக்கும், இன்னும் சொல்லணும் அப்படின்னு சொன்னால் இந்த பதினைந்தாம் தேதியாகி இன்றைக்கு காலையில் இந்த ஜெபத்தை கேட்குற வரைக்கும் உங்களோட வாழ்க்கையில் வாக்குவாதம், சண்டை, பிரச்சனை, போராட்டம், அது ஒரு வேளை சத்துருக்களாய் காணப்படுகிற மக்கள், உங்களுடைய எதிராளிகள் போட்டியினால், பொறாமையினால் உங்களுடைய வளர்ச்சியை கண்டு, உயர்வை கண்டு எழும்புகிற சகல கிரியைகள் நசரேயனாகிய இயேசுவின் நாமத்தினாலே இன்றோடு அவைகள் முறியடிக்கப்படுவதாக என்று சொல்லி நான் ஜெபிக்கிறேன். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கவனிங்க, இப்பொழுது ரெஹபோத் நம்மை ஆண்டவர் பலுகி பெருக பண்ணுகிறார் என்று சொல்லி அர்த்தம். உங்களுக்கு ஒரு பெருக்கம் உங்களுடைய உங்களுடைய வேலைகளிலே, உன் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், நீங்கள் செய்கிறதான பிஸ்னஸில் ஆண்டவர் ஒரு அற்புதத்தை கர்த்தர் செய்வாராக. ஒருவேளை உங்களுடைய ஊழியத்தை கண்டு, உங்களுடைய ஊழியத்தின் வளர்ச்சியை கண்டு, அபரிதமான வளர்ச்சி, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், இங்கும் அங்குமாய் ஊழியங்கள் ஆரம்பிப்பதை கண்டு பலருக்கு உங்களை பார்த்து ஒரு பொறாமை, ஒரு எரிச்சல், உங்கள் பேரில் வாக்குவாதம் பண்ண நினைக்கிறாங்களா? கவலைப்படாதீங்க பாஸ்டர். அருமையான தேவனுடைய ஊழியக்காரர்களை நீங்கள் கவலைப்படாதீங்க. கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறதுனால தான் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் இப்படிப்பட்ட வாக்குவாதங்களை சந்திக்கிறீங்க. வாக்குவாதம் வருது அப்படின்னு சொன்னால், உங்களோடு கூட சண்டை போடுகிற மக்கள் இருக்கிறாள் என்று சொன்னால், நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள், கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். வாக்குவாதம் வர ஆரம்பிக்கிறதுனாலே நீங்கள் அடுத்த ஒரு காரியத்தை புரிஞ்சு கொள்ளணும், கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்க போகிறார் என்று அர்த்தம். நம்புகிறவர்கள் என்னோடு கூட சேர்ந்து ஆமென் என்று சொல்லுங்க பார்க்கலாம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். வேதத்தில் வாசிக்கும் பொழுது சில வசனங்களை சொல்லுகிறேன். முற்பிதாவாகிய கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆபிரகாமை பார்த்து கர்த்தர் சொல்லுகிறார், ஆதியாகமம் பதினேழாம் அதிகாரம் ஆறாம் வசனத்தில், உன்னை மிகவும் அதிகமாய் பலுக பண்ணி உன்னிலே ஜாதிகளை உண்டாக்குவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். I will make you very fruitful. I will make nations of you and kings will come from you. உன்னை பலுகி பெருக பண்ணுவேன் என்று ஆபிரகாமுக்கு கர்த்தர் வாக்கு பண்ணினார். ஆதியாகமம் நாற்பத்தி ஒன்றாம் அதிகாரம் ஐம்பத்தி ரெண்டாம் வசனத்தில் ஆபிரகாமுடைய குமாரனாகிய ஈசாக்கினுடைய மகனாகிய யாக்கோபு இவ்விதமாய் சொல்லுகிறார், நான் சிறுமைப்பட்டிருந்த தேசத்தில் தேவன் என்னை பலுக பண்ணினார் என்று சொல்லி இளையவனுக்கு எப்ராயிம் என்று பெயரிடுகிறான். The second son he named Ephraim and said, it is because God has made me fruitful in the land of my suffering. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். யாத்திராகமம் ஒன்றாம் அதிகாரம் ஏழாம் வசனத்தில் இஸ்ரவேல் புத்திரர் மிகுதியும் பலுகி ஏராளமாய் பெருகி கர்த்தர் பலத்திருந்தார்கள், தேசம் அவர்களால் நிறைந்திருந்தது. But the Israelites were fruitful and multiplied greatly and became exceedingly numerous, so that the land was filled with them. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. ஆண்டவர் பெருக்கத்தினுடைய ஆண்டவர், விசாலத்தில் கொண்டு வைக்கிறவர். சங்கீத நாலாம் சங்கீதம் ஒன்றாம் வசனத்தில், என் தேவனை நான் கூப்பிடுகையில் எனக்கு செவிகொடும், நெருக்கத்தில் இருந்து எனக்கு விசாலம் உண்டாக்கினீர். பதினெட்டாம் சங்கீதம் பத்தொன்பதாம் வசனத்தில், அவர் விசாலமான இடத்தில் என்னை கொண்டு வந்து என்மேல் பிரியமாய் இருந்தபடியால் என்னை தப்புவித்தார். He brought me out into a spacious place, rescued me because he delighted in me. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும்.
ஆதியாகமம் இருபத்தி எட்டாம் அதிகாரம் மூன்றாம் வசனத்தில் ஈசாக்கு யாக்கோபை அழைத்து சொல்லக்கூடியதான வார்த்தை, சர்வ வல்லமையுள்ள தேவன் உன்னை ஆசீர்வதித்து நீ ஜனக்கூட்டமாகும்படி உன்னை பலுகவும் பெருகவும் பண்ணி. May God Almighty bless you and make you fruitful and increase you and numerous until you become a community of peoples. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. சங்கீதம் நூற்றி பதினெட்டு ஐந்தில் நெருக்கத்திலிருந்து கர்த்தரை நோக்கி கூப்பிட்டேன், கர்த்தர் என்னை கேட்டருளி விசாலத்தில் வைத்தார். In my anguish I cried to the Lord and he answered by setting me free. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. ஜெபிப்போம். பரிசுத்தமுள்ள நல்ல தேவனே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட புதிய நாள் காலவேளைக்காக கர்த்தர் நன்றியோடு துதிக்கிறேன், ஸ்தோத்திரிக்கிறேன். வாக்குவாதங்களுக்கு நீங்களாக்கி, சிறுமைப்படுத்த அனுபவங்களுக்கு நீங்களாக்கி, விசாலமும் பெருக்கமும் மகிழ்ச்சியும் ஆனந்தமும் இயேசுவின் நாமத்தில் இவருடைய வாழ்க்கையில இன்று பெருகுவதாக என்று சொல்லி ஜெபித்து ஜெபத்தை ஏறெடுக்கிறேன் பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, ஆமென். வாழ்த்துக்களுடன் ஜெபங்களுடன் Pastor Jebadas. WhatsApp nine three four five three five three seven three zero. May Jesus bless you all. Amen.